செவ்வாய் வைத்தீஸ்வரன் கோவில் தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சீர்காழி அருகில் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற இந்து கோவில் ஆகும். இது நவக்கிரக தலங்களில் செவ்வாய்க்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில் ஆகும். செவ்வாய் பகவான் கிரகங்களில் மிக முக்கியமானவர். அவர் தைரியம், உற்சாகம் மற்றும் வீரம் போன்றவற்றை குறிக்கும். வைத்தீஸ்வரன் கோவில் சிவபெருமானின் வடிவமான வைத்தீஸ்வரன் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. இதன் பொருள் வைத்தியர் அல்லது மருத்துவ தெய்வம் என்பதாகும். இக்கோயில் நோய்கள் குணமாகும் இடமாகவும் சாப விலக்கு கோயிலாகவும் கருதப்படுகிறது. கோயில் வரலாறு மற்றும் தொன்மங்கள். வைத்தீஸ்வரன் கோவில் ஒரு பழமையான திருத்தலம். சூரியகுல ராஜவம்சத்தின் மன்னர்களால் கட்டப்பட்டதாக கூறப்படும் இக்கோவில் பல்லவ மற்றும் சோழர் கால கட்டுமான கலைநுட்பங்களை பிரதிபலிக்கிறது. இக்கோவிலில் சிவபெருமான் வைத்தீஸ்வரன் என்ற வடிவில் உள்ளார். மேலும் இங்கு முருகப் பெருமானின் பிரதிஷ்டையும் காணலாம். இறைவனின் தாயான திரிபுர சுந்தரி அம்மனும் கோயிலில் சிறப்பாக வழிபடப்படுகிறார். புராண கதைகள். வைத்தீஸ்வரன் கோவில் தொடர்பான முக்கிய புராணக்கதை சுந்தரமூர்த்தி நாயனார் மற்றும் சிவபெருமான் இடையே நடந்த நிகழ்வை அடிப்படையாக கொண்டது. சிவபெருமான் சூரபத்மன் எனும் அரக்கனை வதம் செய்த பின்பு தேவர்கள் அவரை வைத்து வழிபட்டதாகவும் அவ்விடத்தில் வைத்தீஸ்வரன் தோன்றி அருளால் நோய்களை குணமாக்கினார் என்றும் நம்பப்படுகிறது. இங்கு வழிபாடு செய்வதால் தைரியம், உடல் வலிமை மற்றும் மன நிம்மதி கிடைக்கும் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். கோயில் அமைப்பு. வைத்தீஸ்வரன் கோவில் திராவிட கட்டிடக்கலையின் சிறப்பை எடுத்துக்காட்டுகிறது. இக்கோயில் ஒரு பெரிய பரப்பளவை கொண்டுள்ளது, மேலும் பல பிரத்யேக சன்னதிகளை கொண்டுள்ளது. இக்கோயிலில் தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சன்னதிகள் செவ்வாய்க்கு பிரதானமாக அமைந்துள்ளது. செவ்வாய்க்கு ஆஞ்சநேயர் என்ற வடிவத்தில் வழிபாடு நடைபெறுகிறது. மேலும் செவ்வாய்க்கு நிவாரணம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. கோயிலில் முக்கிய தீர்த்தம் சித்தமிர்த்த தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு நீராடுவதால் நோய்கள் குணமாகும் என்று நம்பப்படுகிறது. மேலும் நவவித சித்தர் மருந்துகளை பயன்படுத்தி வழிபாடு செய்யப்படும் மருந்துகளும் இங்கு பிரசித்தி பெற்றவை. வழிபாடுகள் மற்றும் பூஜைகள். வைத்தீஸ்வரன் கோயிலில் தினசரி ஆறு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. இந்த பூஜைகள் சிவபெருமானுக்கும் செவ்வாய்க்கும் மற்றும் அம்மனுக்கும் அர்ப்பணிக்கப்பட்டு நடத்தப்படுகின்றன. செவ்வாய்க்கு பிரத்யேகமாக செவ்வாய் தோஷ பரிகார பூஜைகள் நடந்து வருகின்றன. செவ்வாய் பகவானால் ஏற்படும் தோஷங்கள், குறிப்பாக சந்தானத்தில் தடைகள், உடல் நல பிரச்சினைகள் அல்லது மன அழுத்தம் போன்றவற்றுக்கு தீர்வு காண இது உதவுகிறது என்று நம்பப்படுகிறது. தோஷ பரிகார பூஜைகளின் போது சிவபெருமானுக்கும் திங்களூர் கைலாசநாதர் கோயில் தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற நவகிரக தலங்களில் ஒன்றாகும். இந்த கோயில் சந்திர பகவானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. இத்தலம் திருவையாற்றில் இருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும், கும்பகோணத்தில் இருந்து சுமார் முப்பத்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இது ஒரு தேவார வைப்புத்தலமாகும். அதாவது சிவபெருமான் மீது பக்தி உணர்ச்சியுடன் பாடப்பட்ட திருப்பாடல்களுக்கு முதன்மையான இடமாக கருதப்படுகிறது. இக்கோயிலின் மூலவர் சிவபெருமானாகிய கைலாசநாதர் ஆவார். கைலாசம் என்பது சிவபெருமான் வசிக்கும் புனித மலை ஆகும். மேலும் நாதர் என்பது ஆண்டவன் அல்லது கோடி என்ற பொருள்படும். இத்தலத்தின் முக்கியமையான தாயார் அம்பாள் பெயர் பெரிய நாயகி ஆகும். பெரிய நாயகி என்ற பெயர் சக்தியின் மிகப்பெரிய வடிவம் மற்றும் தாயுமானவளின் பன்முகத்தன்மையை குறிப்பதாக கூறப்படுகிறது. திங்களூர் கைலாசநாதர் கோயிலின் தனிச்சிறப்பு இதன் சந்திர புஷ்கரிணி தீர்த்தம் ஆகும். இந்த தீர்த்தத்தில் நீராடுவதால் சந்திர பகவானால் ஏற்படும் தோஷங்களும் மன அழுத்தம் மற்றும் மனதை பாதிக்கும் பிரச்சினைகளும் நீங்கும் என நம்பப்படுகிறது. மேலும் இக்கோயிலில் சந்திர பகவானுக்கு பிரத்தியேகமாக உள்ள சன்னதி இந்த கோயிலை சந்திர தலமாக உயர்த்தியுள்ளது. கோயிலின் நடுப்பகுதியான கருவறையில் சிவபெருமான் கைலாசநாதர் வடிவில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார். வரலாறு மற்றும் புராணங்கள். இக்கோயில் சோழர் கால கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. சோழர்கள், குறிப்பாக ராஜராஜ சோழன் போன்றவர்கள், பல்லவ மற்றும் பாண்டியரின் கட்டிடக்கலை கலவையை உள்வாங்கி மிக அழகான கோவில்களை கட்டினர். திங்களூர் கைலாசநாதர் கோயில் அந்த அளவிலான கலை நுணுக்கத்தையும் கட்டுமான திறமையையும் வெளிப்படுத்துகிறது. இக்கோயிலின் புனித கதை பண்டைய காலத்தில் இருந்த ஒரு புராண கதையை அடிப்படையாக கொண்டது. நிலக்கரிச்சிவன் சந்திர பகவானின் தப்பிப்புக்கு வழி காட்டியதாக நம்பப்படுகிறது. சந்திர பகவான் தனது சாபவிமோசனம் பெறுவதற்காக இங்கு வழிபாடு செய்தார் என்பதையும், அதன் பின்பே சந்திர பகவானின் தோஷங்கள் குணமடைந்தது என்றும் புராணம் கூறுகிறது. நவக்கிரக தலங்களின் முக்கியத்துவம். தமிழகத்தின் நவக்கிரக தலங்களில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனித்தனியாக கோயில்கள் அமைந்துள்ளன. இந்த கோயில்கள் நவக்கிரகங்களின் பாதிப்புகளை குறைத்து அதனால் ஏற்படும் மனநோய், உடல் பாதிப்புகள் போன்றவற்றிலிருந்து விடுபட உதவுவதாக நம்பப்படுகிறது. அதில் திங்களூர் கோயில் சந்திரனுக்கான பிரதான தலமாக விளங்குகிறது. சந்திரனின் பார்வையால் வாழ்க்கையில் மன அழுத்தம், மன உளைச்சல் போன்றவை ஏற்படக்கூடியவை என்று நம்பப்படுகிறது. இதனாலேயே சந்திர பகவானுக்கு வழிபடுபவர்கள் இங்கு அதிக அளவில் வந்து மன அமைதியை நாடி வழிபாடு செய்கின்றனர். தற்கால பூஜைகள் மற்றும் வழிபாட்டு.
சூரியனார் கோவில் என்பது தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் அருகில் அமைந்துள்ள பிரபலமான இந்து கோவில் ஆகும். இந்த கோவில் சூரிய பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டு நவக்கிரக தெய்வங்களுக்கு தனிப்பட்ட சன்னதிகள் கொண்டது. நவக்கிரக கோவில்களில் ஒன்றாக கருதப்படும் இந்த கோவில் சூரியனார் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு சூரியனும் அவரது துணைவிகள் உஷா தேவி, சாயா தேவி ஆகியோருக்கும் பிரதான சன்னதி உள்ளது. இக்கோயில் குலோத்துங்க சோழர் ஆட்சி காலத்தில் கி. பி ஆயிரத்து அறுபது முதல் ஆயிரத்து நூற்று பதினெட்டு வரை கட்டப்பட்டது. சூரியனுடன் நவக்கிரக தெய்வங்களான சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், சனி, ராகு மற்றும் கேது ஆகியோருக்கும் தனித்தனியான சன்னதிகள் உள்ளன. சூரியனின் மைய சன்னதி இக்கோயிலில் மிக உயரமான இடத்தில் அமைந்துள்ளது. மேலும் நவக்கிரகங்களின் சன்னதிகள் சூரியனைச் சுற்றி அமைந்துள்ளன. இந்த கோவில் திராவிட கட்டிடக்கலையின் சிறப்புகளை கொண்டது. ஐந்து நிலை ராஜகோபுரம் கொண்ட இக்கோயில் கம்பீரமான காட்சியளிக்கிறது. சுவாமி மண்டபத்தில் சூரியன், விநாயகர், முருகன், சிவகாமி, நடராஜர் மற்றும் விஸ்வநாதர் ஆகியோரின் உருவங்கள் காணப்படுகின்றன. புராணக்கதை: காலவ முனிவர் தொழுநோயால் அவதிப்பட்டு நவக்கிரக தெய்வங்களை பிரார்த்தனை செய்தார். நவக்கிரக தெய்வங்கள் அவரது பிரார்த்தனையை ஏற்று அவருக்கு பரிகாரம் அளித்தன. இதன் மூலம் இந்த கோயில் முக்கிய பக்தி மையமாக மாறியது. சிவபெருமான் நவக்கிரக தெய்வங்களுக்கு சாபவிமோசனம் அளித்ததாக இங்கு நம்பப்படுகிறது. பூஜை மற்றும் திருவிழாக்கள். சூரியனார் கோவிலில் தினசரி ஆறு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. உஷக்காலம், காலசாந்தி, உச்சிகாலம், சாயரட்சை, இரண்டங்கலம், அர்த்தஜாமம் என நிகழ்கின்ற பூஜைகளில் பக்தர்கள் திரளாக கலந்து கொள்கின்றனர். வாராந்திர சூரிய வழிபாடு, பிரதோஷம், அமாவாசை போன்ற முக்கிய நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. சூரியனார் கோவில் தமிழ்நாட்டின் நவக்கிரக யாத்திரையின் முக்கிய கோயில்களில் ஒன்றாகும். சூரியனார் கோவில் என்பது தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் அருகில் அமைந்துள்ள பிரபலமான இந்து கோவில் ஆகும். இந்த கோவில் சூரிய பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டு நவக்கிரக தெய்வங்களுக்கு தனிப்பட்ட சன்னதிகள் கொண்டது. நவக்கிரக கோவில்களில் ஒன்றாக கருதப்படும் இந்த கோவில் சூரியனார் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு சூரியனும் அவரது துணைவிகள் உஷா தேவி, சாயா தேவி ஆகியோருக்கும் பிரதான சன்னதி உள்ளது. இக்கோயில் குலோத்துங்க சோழர் ஆட்சி காலத்தில் கி. பி ஆயிரத்து அறுபது முதல் ஆயிரத்து நூற்று பதினெட்டு வரை கட்டப்பட்டது. சூரியனுடன் நவக்கிரக தெய்வங்களான சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், சனி, ராகு மற்றும் கேது ஆகியோருக்கும் தனித்தனியான சன்னதிகள் உள்ளன. சூரியனின்